அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மகர ராசி அன்பர்களுக்கு உங்க வாழ்க்கைக்கு இப்போதைக்கு அத்தியாவசியமா அவசியம் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான பதிவு இது. நிறைய பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு இந்த பதிவுல கொடுத்துருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வீடியோல கொடுத்திருக்க பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம் 1, 2, 3, 4 பாதங்கள், அவிட்டம் 1, 2 பாதத்தை உள்ளடக்கியது மகர ராசி. மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான். இந்த மூன்று விஷயங்களை தெரிஞ்சு வச்சுக்கிட்டா மகர ராசி அன்பர்களுக்கு குடும்ப வாழ்க்கை பத்தின ஒரு தெளிவான புரிதல் கிடைக்கும். திருமண வாழ்க்கையில பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு, தனியாவே வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு, வனவாசத்தை அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு, முதல் திருமணம்ங்கிறதே நடக்காம பல தோல்விகளை வாழ்க்கையில சந்திச்சுக்கிட்டு வாழலாமா வேணாமா அப்படின்னு ஒரு எண்ணத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு மகர ராசி அன்பர்களுக்கும் இந்த வீடியோ சமர்ப்பணம். மகர ராசி அன்பர்கள் வாழ்க்கையில ஒரு தெளிவான முடிவு எடுக்கணும். எதனால மகர ராசி அன்பர்களுக்கு மட்டும் இவ்வளோ பிரச்சனை வருது? மகர ராசிக்காரர்களுடைய அடிப்படை பிரச்சனை என்ன? ஏன் நிறைய மகர ராசி அன்பர்களுக்கு திருமண வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் வருது? இன்னொன்னு, நான் சிம்ம ராசியையும் கல்யாணம் பண்ணல, மிதுன ராசியையும் கல்யாணம் பண்ணல, அவங்கள தவிர்த்துட்டு மற்ற ராசியை கல்யாணம் பண்ணாலும் ஏன் எனக்கு மட்டும் பிரச்சனை வருது? இதுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்கா? இல்லை ஜென்ரலாவே மகர ராசினாலே வாழ்க்கையில தோல்விதானா? இல்லை என் ஜாதகத்துல ஏதாவது பிரச்சனையா? இப்படி நிறைய பேருக்கு கேள்வி இருக்கும். வீடியோவில் சொல்கிற இந்த பாயிண்ட்ஸ் உங்களுக்கு ஒரு ஃபுல் கிளாரிட்டி கண்டிப்பாக கொடுக்கும். வாழ்க்கையில் ஒருத்தவங்களுக்கு கஷ்டம்ங்கிறது ஒரு லெவலுக்கு வரலாம், இல்லை ரெண்டு லெவலுக்கு வரலான்னு வச்சுக்கோங்களேன். கஷ்டம்ங்கிறது தொடர்ச்சியாக வந்தால் என்னதான் செய்ய முடியும்? அந்த தொடர்ச்சியான பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு சின்ன கேப், ஒரு மூச்சு விடுற மாதிரி ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்குது பாருங்க. அதுதான் இப்போ இரண்டாம் திருமணத்துக்கான வழிவகையை ஏற்படுத்துதுன்னு சொல்லலாம். காரணம் என்னன்னா, மகர ராசிக்காரங்க மனசுலயே நிறைய விஷயங்களை போட்டு புழங்குவாங்க. ஏன்னா இவங்களுக்கு தீர்க்கமா எந்த ஒரு விஷயமும் கிடையாது. எல்லாத்துலேயுமே ஒரு குழப்பம், ஒரு வேதனை, ஏன் இன்னும் சொல்ல போனா ஒரு வலிங்கிறது அதிகமா ஏற்படும். யாரை நம்பி வாழ்க்கையில இருக்கோங்கிறது தெரியாம நம்பினவங்க எல்லாருமே ஏமாத்தனா, கூட இருக்கவங்க அப்பா அம்மா, நண்பர்கள், கணவன் மனைவி, பிள்ளைகள், சுற்றி உள்ளவங்க எல்லாருமே நம்மளை அழ வச்சு அலட்சியமா யூஸ் பண்ணுவாங்க. ஒரு பம்பரத்தை சுத்துறதுக்கு கயிறு எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி உங்களை சுத்தி உள்ளவங்களுக்கு மகர ராசிக்காரங்க ரொம்ப முக்கியம். சுத்தி முடிச்சதுக்கப்புறம் கயிறு தூக்கி போட்டுருவாங்க. மகர ராசிக்காரர்களையும் வேலை முடிஞ்சதுக்கப்புறம் தூக்கி போட்டுருவாங்க. மகர ராசிக்காரர்களை சாப்பாட்டுக்கு தொட்டுக்கிற ஊறுகாய் மாதிரி எல்லாரும் கூட இருக்கவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க. மகர ராசிக்காரர்களுக்கு இன்னும் வெளிப்படையா ஒரு விஷயம் சொல்லணும்னா, நீங்க வேணா இந்த விஷயத்த வாழ்க்கையில செக் பண்ணி பாருங்க. உங்களை நல்லா புரிஞ்சவங்க இந்த உலகத்துல கிடையவே கிடையாது. அப்படி நல்லா புரிஞ்சவங்க உங்க பக்கத்துல இருக்க மாட்டாங்க. இதுதான் வாழ்க்கை. நீங்க ரொம்ப ஆசைப்பட்டு ரொம்ப கனவுகளோட உண்மையா நேர்மையா உங்க ஃபேமிலிக்கு இருந்தீங்கன்னா உங்க ஃபேமிலி உங்களுக்கு ஆப்போசிட்டா இருக்கும். ஒரு நகத்துக்கு இருக்க மதிப்பு கூட உங்களுக்கு கிடையாது. 15 நாளைக்கு ஒரு முறை இல்ல, 2 நாளைக்கு ஒரு முறை உங்களை வெட்டி சாச்சிருவாங்க. அதுவும் வார்த்தைகளால வெட்டி சாச்சிருவாங்க. ஒரு பழைய பிரச்சனை வச்சு இப்போ உங்களை பிளாக்மெயில் பண்றாங்க பாருங்க. அந்த பிளாக்மெயில் எப்படி தெரியுமா இருக்கும்? இதுக்கு மேல இவங்க கூட நம்ம வாழணுமா வேண்டாமாங்கிற அளவுக்கு கொண்டு போகும். மகர ராசிக்காரங்க ஒவ்வொரு துடிப்பும் பிடிச்சு போய் வாழறாங்க. அந்த வாழ்க்கையில போராடுறாங்க. ஒவ்வொரு நாளும் நரகத்துக்கு ஈடான ஒரு விஷயங்களை ஃபேஸ் பண்றாங்க. இன்னைக்கு பொழுது எப்படி இருக்குங்கிறத விட நாளைக்கு பொழுது இந்த மாதிரி இருந்துடக்கூடாதுன்னு வேண்டுறாங்க. எதிரிகள் கிட்ட என்னைக்குமே இவங்க கருணை காட்டுவாங்க. தப்ப சரியா செஞ்சா கூட அக்செப்ட் பண்ணிப்பாங்க. தனக்கு ஏற்பட்ட துயரம் வாழ்க்கையில எதிரிக்கு கூட இருக்கக்கூடாதுன்னு வேண்டுவாங்க. லாஸ்ட் 1.5 வருஷம், ஏன் லாஸ்ட் 1.5 மாசம், ஏன் லாஸ்ட் 1.5 வாரம் சந்தோஷமா இருந்தாங்களான்னு கேளுங்களேன், இருந்திருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு மன ரணத்தை ஒவ்வொரு மகர ராசிக்காரர்களும் சந்திச்சுட்டு இருக்காங்க. மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்னொரு ஒரு விஷயம் ஓப்பனா சொல்லணும்னா, இரண்டாம் திருமணம் மட்டும் உங்க திருமண வாழ்க்கைக்கு ஒரு சொல்யூஷன் கிடையாதுங்கிறத புரிஞ்சுக்கோங்க. உங்க திருமண வாழ்க்கையை ஃபர்ஸ்ட் எடுத்துக்கோங்க. 3 விஷயங்கள். உங்க சுயஜாதகத்துல 7ஆம் இடத்துல கேது இருக்காரான்னு பாருங்க. அடுத்து சுக்கிரன் இருக்காரான்னு பாருங்க. கேது இருந்தா தேவையில்லாத நபர்களுடைய பழக்க வழக்கம் ஏற்படும். சுக்கிரன் இருந்தா அந்நிய தேசத்துல பிரச்சனைகள் உண்டாகும். செவ்வாய் இருந்தா ஒரு பெண்ணால பிரச்சனை உண்டாகும். அடுத்து சுக்கிரன் கேதுவும் இணைந்திருந்து செவ்வாயுடைய பார்வை இருந்தா இங்கதான் இரண்டாம் திருமணத்துக்கான அறிகுறி தொடங்க ஆரம்பிக்கும். அதுவே செவ்வாய் சுக்கிரன் சூரியன் 3 கிரகங்களும் சேர்ந்திருந்தா கண்டிப்பா ஒரு பெண் உங்க வாழ்க்கையை கலைச்சி விட்டுருவாங்க. 11ஆம் இடத்தில் சுக்கிரன் சூரியன் செவ்வாய் இருந்தா ஒரு பெண் உங்க வாழ்க்கையில உள்ள நுழைஞ்சிட்டாங்கன்னே அர்த்தம். எப்பவுமே நுழைஞ்சிருவாங்க. எப்பவுமே ஒரு பெண்ணுடைய தொடர்பு உங்களுக்கு இல்லாம இருக்காது உங்க திருமண வாழ்க்கையில. சுக்கிரன் சூரியன் கேது இருந்தா ஒரு ஆணால பிரச்சனை உண்டாகும். கேதுவின் பார்வை சுக்கிரனுக்கு கிடைக்கும் போது சுக்கிரன் செவ்வாய் இருந்து அல்லது ராகுவும் இருந்தா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனையால குடும்பத்துல பிரச்சனை ஏற்படும். அதே மாதிரி இந்த திருமண வாழ்க்கைங்கிறதுக்கு முன்னாடி 4ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தா லவ் ஃபெயிலியர் ஆகும். 4ஆம் இடத்துல சுக்கிரன் கேது இருந்தா லவ் அசிங்கத்துல கொண்டு போய்விடும். 4ஆம் இடத்துல சுக்கிரன் சனி செவ்வாய் இருந்தா ஜெயிலுக்கு போக நேரிடும். அதே மாதிரி 4ஆம் இடத்தில் குரு இருந்தா எதையும் சமாளிச்சிடலாம். குருவின் பார்வைகள் இந்த கிரகங்களின் மீது பட்டா பரிகாரங்கள் மூலமா நிவர்த்தி செஞ்சுக்கலாம். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, லவ் ஃபெயிலியர் அதிகமாகுது. இரண்டாம் திருமணத்துக்கான திருமண வாழ்க்கை ஃபெயிலியர் ஆகுது, திருமண வாழ்க்கை சரியில்லாமல் வேற ஒருத்தவங்க பிரச்சனை பண்ணுறாங்க, உங்கள் திருமண வாழ்க்கையில் வேற ஒருத்தவங்க உள்ளே வராங்க அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு சட்ட சிக்கலையும் சரி செய்ய அமைப்புகள் நிறைய இருக்குது. இந்த அமைப்புகளை நம்ம சரி செய்யணும்னா 3 விஷயங்களை பாதுகாக்கணும். ஒன்று, உங்கள் தசா புத்தி, சுக்கிர புத்தி நடக்குதான்னு பாருங்க, இல்லை சுக்கிர தசா நடக்குதான்னு பாருங்க. மோஸ்ட்லி மகர ராசிக்காரர்களுக்கு சுக்கிர தசா ரொம்ப கம்மி தான், மேக்சிமம் வராது. ஆனால் சுக்கிர புத்தி வருதான்னு பாருங்க. 7ஆம் அதிபதியுடைய தசா நடக்குதான்னு பாருங்க. அதே மாதிரி கேது புத்தி நடக்குதான்னு பாருங்க. இது மூன்றும் நடக்கும்போது கோச்சாரத்தில் கிரகங்கள் 7ஆம் இடத்துல எங்கெங்க இருக்குன்னு பாருங்க. இது ரெண்டும் மிங்கிள் ஆகும் போது உங்க திருமண வாழ்க்கையில சற்று விட்டு கொடுத்து நடந்துக்கங்க. ரெண்டாவது விஷயம், எப்பவுமே வாழ்க்கையில பிரச்சனை வரும்போது அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு செய்யுங்க. மூன்றாவது முக்கியமான விஷயம், உங்க வாழ்க்கையில விட்டு கொடுத்து போறது ரெண்டாவது விஷயம் மகர ராசிக்காரர்களுக்கு. ஏன்னா சண்டை வந்தாலும் மேக்சிமம் நீங்க தான் விட்டு கொடுப்பீங்க, சண்டையை சரி செஞ்சாலும் நீங்க தான் விட்டு கொடுக்க போறீங்க. உங்க ஆப்போசிட்ல உள்ளவங்க ஐயோ நான் செஞ்சது தப்பு, நீங்க தான் கரெக்டுன்னு என்னைக்கும் ஒத்துக்க போறது கிடையாது. உங்க அருமை என்னைக்குமே தெரிய போறது கிடையாது. மகர ராசிக்காரர்கள் சாப்பிட்டாங்களா, வண்டியில பெட்ரோல் இருக்கா, அவங்க சம்பாதிச்ச காசை என்ன பண்றாங்க, கடன் வாங்குறாங்களா, கடன் அடைக்கிறாங்களா, அவங்க வாழ்க்கையில என்னைக்கு புது ட்ரெஸ் எடுத்துக்கிட்டாங்க, இல்ல நிஜமாவே அவங்க புது ட்ரெஸ் போட்டுக்கிறாங்களா, இல்ல அவங்க எத்தனை பேரை சமாளிக்கிறாங்க, அவங்க தாய்கிட்ட சந்தோஷமா இருக்காங்களா, சுற்று வட்டாரத்துல சந்தோஷமா இருக்காங்களா, இல்ல அவங்க மனசுக்கு பிடிச்சதை வெளியில சொல்றாங்களா, இப்படி எந்த விஷயமும் தெரியாது. நிறைய மகர ராசிக்காரர்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு 5 நிமிஷம் ரிலாக்ஸா உட்காந்து யோசிக்க கூட முடியாது. ஒரு நிமிஷம் யோசிச்சா ரெண்டாவது நிமிஷம் மனசுல பயம் வந்துடும், மூன்றாவது நிமிஷம் பிரச்சனை வந்துடும், நான்காவது நிமிஷம் ஒரு இடத்தை விட்டு ஓடிடுவாங்க. அந்த அளவுக்கு நெருக்கடியான சூழ்நிலையை கடந்த 7.5 வருஷமா 7.5 சனி உங்களுக்கு கொடுத்துச்சு. இப்ப திருமண வாழ்க்கை இதுல தான் அடி. ஏன்னா 6ல குரு போயிருக்காரு இல்லையா, திருமண வாழ்க்கையில அடி. ஸோ இரண்டாம் திருமணம்ங்கிற ஒரு விஷயம்தான் நமக்கு சொல்யூஷன் அப்படிங்கிற நிலைமைக்கு போகாம முடிஞ்ச வரைக்கும் பரிகாரம் பண்ணி சரி பண்ணுங்க. பிரச்சனைகளை சரி பண்ண முடியல, அது மீறி போயிடுச்சு அப்படின்னா தைரியமான முடிவை நீங்க அக்டோபர் மாதத்துக்கு பிறகு 2025 அக்டோபர் மாதத்துக்கு பிறகு முடிவெடுங்க. வாழ்க்கை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும்.
சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் 20% தான் ஒர்க் பண்ணும். மீதி 80% உங்கள் சுய ஜாதகத்தில், ஜனன கால ஜாதகத்தில் உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனோ புத்திநாதனோ எங்கே சஞ்சாரம் செய்கிறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து 80% உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நடக்கும். அதனால் வீடியோவில் சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில் நடக்கும்னு நினச்சி எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தால் வீடியோவில் ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.